الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1441 துல்ஹஜ் மாதம் 24ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அஹ்மத் இப்னு ஹுமைத் அவர்கள் பயனுள்ள உபதேசங்கள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை தக்வா செய்வதுதான் உங்களுடைய செயல்கள் சீராவதற்கும் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் ஒரு அடிப்படையாக இருக்கும் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய செயல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதெல்லாம், அவனுடைய செயல்கள் முழுமை பெறுவதெல்லாம் அவனுடைய எண்ணத்தை பொறுத்தே அது முழுமை பெறுவது, ஏற்றுக்கொள்ளப்படுவது என்பதை தீர்மானிக்கப்படக்கூடிய விடயமாக இருக்கிறது. எப்போது ஒரு மனிதனுடைய எண்ணம், அவனுடைய குறிக்கோள் மிகவும் தெளிவானதாக அமையுமோ அப்போதுதான் அவனுடைய செயல்கள் முழுமை பெறுவதற்கும் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் தகுதியானதாக இருக்கும். அதே போன்று ஒரு மனிதனுடைய எண்ணம் எவ்வாறு இருந்ததோ அதே போன்றுதான் அவனுடைய செயல்களுடைய பெருமானமும் கணிக்கப்படும். நல்லமல்கள் என்று தீர்மானிக்கப்படுவதெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலுக்கு உட்பட்டதாக அமைகின்ற போதுதான் அந்த செயல்கள் சீரானதாக, ஒரு சாலிஹானதாக, நன்மை பயக்கத்தக்கதாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம். உங்களுடைய மார்க்கம் இஸ்லாம் என்பது வெளிரங்கமான விடயங்களாகும். ஈமான் இறை விசுவாசம் என்பது உள்ரங்கமான மறைமுகமான விடயமாகும். இவ்விரண்டுக்கு மத்தியிலே மூன்றாவது படித்தரத்திலே இருக்கக்கூடியதுதான் இஹ்சான். இஸ்லாம் வெளிப்படையானது, ஈமான் மறைமுகமானது. இஹ்சான் என்பதுதான் அந்த இறை விசுவாசத்தையும் அந்த இஸ்லாத்துடைய ஒரு முழுமையானதாக, அதனுடைய முழுமையான வடிவத்தை காட்டக்கூடியதாக ஒரு பிம்பமாக அது இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் வணங்குகின்ற போது நாம் அல்லாஹ்வை பார்ப்பது போன்ற ஒரு உணர்வுடன் வணங்க வேண்டும். அவ்வாறு நாம் பார்க்காவிட்டாலும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும், எம்மை படைத்தவன், இந்த உலகத்தை நிர்வாகம் செய்பவன் அந்த அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்துடன் வணக்கங்களை நிறைவேற்ற வேண்டும். அறிந்து கொள்ளுங்கள், மறுமை நாள் என்பது நிச்சயமாக அது உங்களை நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாளை மறுமையிலே யாரெல்லாம் மண்ணறையில் அடங்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்பதில் ஒரு துணி அளவேனும் ஒரு துளி அளவேனும் சந்தேகம் கொள்ளக்கூடாது. கருவறைகள் என்பது படைப்பினங்களை ஒன்று சேர்க்கக்கூடிய இடமாக இருக்கின்றது. கருவறைகள் என்பது படைப்புகளுடைய ஒரு களஞ்சிய சாலையாக இருக்கிறது. அங்கேதான் வானவர்கள் கருவறையிலே கரு கட்டியதற்கு பின்னால் அங்கே சில நாட்களுக்கு பின்னால் அவர்களுக்கு உயிர் ஊதப்படுகின்றது. அவர்களுடைய எல்லா விதமான விடயங்களும் நிர்ணயிக்கப்படுகின்றது. எது எப்போது எவ்வாறு நடைபெற வேண்டும் என்பதையெல்லாம் அந்த கருவறையிலே விளக்கமாக தெளிவாக நிர்ணயம் செய்யப்படுகிறது. அவனுடைய முடிவு நாள், அவனுடைய வாழ்விலே நடைபெறக்கூடிய அனைத்தும் அங்கே முழுமையாக அங்கே மட்டீடு செய்யப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய வரையறைகள் எல்லாம், இஸ்லாமிய எல்லை கோடுகள் எல்லாம் தெளிவாக இருக்கிறது. எனவே தெளிவற்ற விடயங்கள் ஆபத்தாக அமைந்திருக்கும். எனவே தெளிவற்ற விடயங்களை விட்டு தெளிவான அந்த வரையறைக்குட்பட்ட முறையிலே நம்மை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஹராம், தடுக்கப்பட்ட விடயங்கள் மிகவும் ஆபத்தானதாகும். நாவையும் நமது உறுப்புகளையும் மிகவும் பக்குவமாக நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உண்மையிலே நமது நாவு பாதுகாக்கப்படுவதென்பது, நமது உறுப்புகள் பாதுகாக்கப்படுவதென்பது சுவர்க்கத்தை படைத்து நல்லவர்களுக்கு கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்ற அல்லாஹுடைய ரகசியமான விடயத்திலே இருக்கின்றது. எனவே நாம் பேசக்கூடிய ரகசியமான வார்த்தைகள், நமது உறுப்புகளால் நடைபெறக்கூடிய செயல்பாடுகளை எல்லாம் அந்த வல்லவன் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தை நாம் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, மார்க்கம் என்பது உரிமைகளை நிறைவேற்றக்கூடிய விடயமாகும். படைத்தவனுக்கு படைக்கப்பட்டவைகள் நிறைவேற்றப்படக்கூடிய விடயங்கள் தான் மார்க்கமாக இருக்கிறது. இஸ்லாம் என்பது நம்மை பாதுகாக்கும் ஒரு கேடயமாக இருக்கிறது. எனவே அல்லாஹுக்காக நாம் ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். எம்மூலமாக ஏற்படக்கூடிய நாம் நாவிலிருந்து பேசக்கூடிய வார்த்தைகள், நமது உறுப்புகளால் வரக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த எண்ணத்துடன் நாம் நிறைவேற்றுகின்ற போது நாம் நம்மை சுய பரிசோதனை செய்து கொண்டு நமது நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள், உறுப்புகளிலிருந்து வெளிப்படக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் படைத்தவனுக்கு மாற்றமாக இருக்கும் என்றால் அந்த சுய பரிசோதனை நம்மை மீளாய்வு செய்து நம்மை சரிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனமானவைகளை தான் ஏற்றுக்கொள்வான், நல்லவைகளை தான் ஏற்றுக்கொள்வான். எனவே தடுக்கப்பட்டவைகள், ஹராமானவைகள் கட்டாயமாக தவிர்க்கப்பட வேண்டும். அல்லாஹுடைய ஏவல்கள், கட்டளைகள் கட்டாயமாக நிறைவேற்றப்பட வேண்டும். நாசம், அழிவுகள் எல்லாம் எதன் மூலமாக ஏற்படுகிறது என்றால், தேவையற்ற விடயங்களிலே அளவு கடந்து அவர்கள் கேள்வி கேட்கின்ற போது, அதே போன்று அத்தாட்சிகளிலே அளவு கடந்து கருத்து வேற்றுமை படுவதிலேதான் நாசம் இருக்கின்றது என்பதை உணர்ந்து தேவையற்ற விடயங்களிலே அளவலாவதை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் சந்தேகமான விடயங்களை ஒட்டுமொத்தமாக விட்டுவிட வேண்டும். கோபத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள். கோபம் என்பது மிகவும் ஆபத்தானது. கோபத்தின் சந்தேகத்தை விட்டுவிடுங்கள். கோபத்தை உங்களை விட்டும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். உலகத்திலும் மறுமையிலும், உலகத்துக்கும் மறுமைக்கும் தேவையற்ற எல்லா விடயங்களை விட்டும் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எல்லா விடயங்கள், அது வார்த்தைகள், செயல்பாடுகள், நடவடிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதிலே அழகான முறையிலே அழகிய தோற்றத்திலே நிறைவேற்றுவதற்கு பழகி கொண்டிருக்கின்றான், என்னை உற்று நோக்கு கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தை வரவழைத்துக் கொள்வோமானால் அந்த அல்லாஹை அஞ்சக்கூடிய, அல்லாஹை பயப்படக்கூடிய ஒரு நிலை நமக்கு ஏற்படும். அல்லாஹுடைய கடமைகள், அல்லாஹ் ஏவிய விடயங்களை பாதுகாத்து அதனை வாழ்விலே எடுத்து நடக்கின்ற விடயங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களது வாழ்விலே எடுத்து நடங்கள். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே அந்த வல்லவனான சக்தி மிக்கவனான அல்லாஹ்விடத்திலே உதவி கோருங்கள். அன்பார்ந்தவர்களே, அறிந்து கொள்ளுங்கள், நமது வாழ்விலே ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் என்பது, கோளாறுகள் என்பது அது இறை ஏற்பாட்டிலே உள்ள ஒரு விடயமாக இருக்கிறது. உண்மையிலே வெற்றி என்பது, உதவி என்பது பொறுமையுடன் தான் இருக்கின்றது. விடுதலை என்பது கஷ்டத்துடன் பொருத்தமான விடயங்களில் ஈடுபடாமல் தான் விரும்பியவாறு செயல்படுவதற்கு எவர்கள் முற்படுகின்றார்களோ அவர்களிடத்திலிருந்து வெக்கம் என்பது கலட்டப்பட்டுவிடும். அவர்களிடத்தில் வெக்கம் என்பது ஓடிவிடும். எனவே தான் விரும்பியவாறு நடப்பதற்கு, தான் விரும்பியவாறு செயல்படுவதற்கு ஒரு மனிதன் முற்படுவான் என்றால் அந்த வெக்கத்தை நமது மனோ இச்சைக்கு அடிமையாகி விடாமல் வல்லவனுக்கு பொருத்தமாக வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே மிகவும் தெளிவாக உறுதியாக கூறியுள்ள விடயங்கள் தான். யார் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு உறுதியாக இருக்கின்றார்களோ, தன்னை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்களோ, அதே போன்று தொழுகையை நிறைவேற்றி தர்மங்களையும் கொடுத்து பொறுமை காக்கக்கூடியவர்கள், அல் குர்ஆனை ஓதி அதனை பின்பற்றி மறுமைக்காக சேமிக்கக்கூடியவர்கள், இவர்கள் தனது இறை விசுவாசத்தை முழுமைப்படுத்துவதற்காக, நாளை மறுமையிலே நன்மை ஏட்டை அதிகப்படுத்துவதற்காக, நிரப்புவதற்காக தேவையான அத்தாட்சிகளை நிலைநாட்டக்கூடியவர்களாக அவர்கள் மாறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு தனது ஈமானையும் இறை விசுவாசத்தையும் மறுமை ஏட்டையும் நிரப்புவார்கள் என்றால் அவர்களுடைய உள்ளம் ஒளிமயமாகிவிடும். அவர்களுடைய பாதைகள் எல்லாம் மிகவும் தெளிவானதாக, வெளிச்சங்களை கொண்டதாக மாறிவிடும். தன்னை அவன் உரிமையிட்டுக் கொள்வான். தனது ரப்புக்காக, தன்னை படைத்தவனுக்காக, தனது படைத்தவனுடைய பொருத்தத்துக்காக அவனை மாற்றிக் கொள்வான். இவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் செயல்களூடாகத்தான் நாம் பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹுடைய கட்டளைகள், அல்லாஹுக்கு வழிபடுகின்ற விடயங்கள், அல்லாஹ் விரும்பக்கூடிய விடயங்களை செய்கின்ற போது இவைகளை எல்லாம் அடைந்து கொள்வதற்கு நமக்கு இலகுவாக இருக்கும். எனவே தெளிவான நபி வழிமுறையை பின்பற்றுவதை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். நூதனமான பித்அத்துக்களை விட்டும் உங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உண்மையிலே நெருப்பு போன்ற நரகத்துக்கு இட்டுச் செல்லக்கூடிய மிகவும் பாரதூரமான விடயமாக இருக்கக்கூடியதான் நாவாக இருக்கிறது. நாவிலிருந்து வரக்கூடிய விரும்பத்தகாத, தடுக்கப்பட்ட, வெறுக்கத்தக்க, கேவலமான எல்லா விடயங்களை விட்டும் நாவை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே உங்களது சகோதரர்களுக்கு மத்தியிலே நீங்கள் சகோதரர்களாக, அல்லாஹுடைய அடியார்களுக்கு மத்தியிலே உண்மையான சகோதர வாஞ்சியுடன் இருங்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் பொறுப்புகள் என்பது, அதனை பாதுகாப்பது, அதனை கண்ணும் கருத்துமாக இருப்பது, அந்த விடயங்களிலே வல்லவன் அல்லாஹ் அவனுடைய திருப்பொருத்தத்திற்காக பொறுப்புகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் பொறுப்பாளர்கள் இருக்க வேண்டும். அதே போன்று அவர்கள் மிகவும் உலகத்திலே நீண்ட காலம் வாழப்போகின்றோம், இங்கேதான் எனது நிரந்தர வாழ்வு இருக்கின்றது என்ற எண்ணத்தை விட்டு மிகவும் பக்குவமாக தன்னை பழக்கப்படுத்தி அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு அவன் விரும்பக்கூடிய முறையிலே பொறுப்புகளை செலவு செய்ய வேண்டும். அதே போன்று தனது மனோ இச்சைக்கு மாறு செய்து வல்லவனுக்கு கட்டுப்படக்கூடிய, வல்லவன் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய முறையிலே நடத்தாட்டக்கூடிய விடயங்களிலே தனது மனோ இச்சைக்கு மாறு செய்து அல்லாஹுடைய பொருத்தத்துக்காக தனது செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று மார்க்கத்திலே உறுதியாக இருப்பது, மார்க்கத்திலே நியமமாக இருப்பது என்பது உண்மையிலே சங்கையின் ஊற்று கண்களாக இருக்கிறது. எனவே இஸ்திகாமத், உறுதி என்பது அமைதி, அதாவது மனோ நிம்மதி போன்ற எல்லா விடயங்களுக்கும் கௌரவத்துக்கும் மகிமைக்கும் ஒரு அடிப்படையாக இருக்கின்றது. எல்லா நேரத்திலும் உறுதியாக இருப்பதற்கு நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை என்பது நாம் பயணிக்கக்கூடிய ஒரு பாதையாக, ஒரு பயணமாகத்தான் இருக்கிறது. எனவே இந்த பாதையிலே பயணிக்கக்கூடிய நாம் இந்த பாதையிலே கடந்து செல்வது வல்லவனான அல்லாஹின் பக்கமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீசுல் குதுசியிலே கூறுகிறான், யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, நீ என்னிடத்திலே பிரார்த்தனை செய்து என்னிடத்திலே நீ பாவ மன்னிப்புக்கு ஆதரவு வைப்பாய் என்று சொன்னால் நான் உன்னை மன்னித்து உன்னுடைய தவறுகளை நான் பொருட்படுத்த மாட்டேன், உன்னுடைய வேண்டுதல்களை ஏற்றுக்கொள்வேன். ஆதமுடைய மகனே, உன்னுடைய பாவங்கள் வானம் அளவுக்கு நிரம்பி இருந்தாலும் உயர்ந்திருந்தாலும் அதற்கு பின்னால் நீ பாவம் செய்து என்னிடத்திலே நீ இஸ்திக்பார் செய்தால் அதனை நான் உனக்கு மன்னித்து விடுவேன். ஆதமுடைய மகனே, இந்த பூமியின் அளவுக்கு பாவங்கள் நிறைந்திருந்தாலும் அதற்கு பின்னால் என்னை நீ எனக்கு இணை வைக்காமல் நீ என்னை சந்திப்பாய் என்று சொன்னால் உனக்கு அத்தனை பாவங்களுக்கும் நான் மன்னிப்பு கொடுப்பேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் உண்மையாளன். இவைகளை பற்றி அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெளிவாக அடியார்களுக்கு எடுத்து வைத்து விட்டார்கள். வல்லவன் அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், கேட்டால் கொடுக்கக்கூடியவன், இவ்வாறு அருளாளன், கருணையாளன், வல்லமை மிக்கவன் போன்ற விடயங்களை எல்லாம் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு தெளிவாக எத்தி வைத்து சென்று விட்டார்கள். எனவே அப்பேற்பட்ட அல்லாஹுவை மன்னிக்க கூடியவன், கேட்டால் கொடுக்கக்கூடியவன், இது போன்ற அல்லாஹுவை அல்லாஹுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய நாம் அவைகளை பயன்படுத்தாமல் தவற விடுவதென்பது மிகவும் ஒரு துர்ப்பாக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோர வேண்டும், அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவனாகவும் இரக்கமுள்ளவனாகவும் கருணையாளனாகவும் இருக்கின்றான் என்று முதலாவது ஹுத்துபாவை முடித்துக் கொண்ட இமாம் அவர்கள் இரண்டாவது ஹுத்துபாவிலே அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் உண்மையாளர்களுடன் உண்மையாளர்கள் சாதிக்கீன்களுடன் சேர்ந்து நடவுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறக்கூடிய திருக்குர்ஆன் வசனத்தை வசியத்தாக கூறிவிட்டு, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களுடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டுங்கள், நன்மையான எல்லா விடயங்களையும் அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களது வாழ்வாதாரங்களை விரும்பியவாறு விசாலப்படுத்துவதற்கு, அதனை வழங்குவதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கின்றான். பறவைகளுக்கு அல்லாஹ் எவ்வாறு உணவளிக்கின்றானோ, வெற்று வயிற்றுடன் காலையிலே வெளியே சென்று மாலையிலே தனது இல்லம் திரும்புகின்ற போது எவ்வாறு வயிறு நிரம்ப அந்த பறவைகள் வருகின்றதோ, அதே போன்று உங்களுக்கு உணவளிக்கக்கூடியவன் வாழ்வாதாரங்களை வழங்குவதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் நமது வாழ்க்கையிலே மார்க்கம் சம்பந்தமான விடயங்கள் பலவாக இருக்கின்ற போது, பலவாறாக நம்முன்னே காண்பிக்கப்படுகின்ற போது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி இருக்கக்கூடிய அந்த தெளிவான வழிகளை வழிமுறைகளை பின்பற்றக்கூடியவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கக்கூடிய எத்தனையோ சிறிய சிறிய விடயங்களில் ஏராளமான விசாலமான பல பொருள்களை கொண்ட விடயங்கள் பொதிந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே நபியுடைய போதனைகள், நபியுடைய ஹதீஸ்களை, நபிமொழிகளை பின்பற்றக்கூடியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே நமது நாவு என்பது எல்லா நேரத்திலும் அல்லாஹுவை நினைக்கக்கூடியதாக, அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடியதாக நமது நாவுகளை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாம் வாழுகின்ற காலத்திலே எவைகளெல்லாம் நல்ல விடயங்கள் இருக்கின்றதோ அவைகளையெல்லாம் நாம் வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதோடு எவைகளெல்லாம் வெறுக்கத்தக்க தவிர்க்கப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கிறதோ, அது வார்த்தைகளாக இருந்தாலும் செயல்பாடுகளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் விரும்பத்தகாத எல்லா விடயங்களை விட்டும் நமது வாழ்விலே தவிர்ந்து அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான முறையிலே அல்லாஹும் அவரது தூதரும் காட்டக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி வாழ்வில் எடுத்து நடந்த நன்மக்களாக நம் அனைவர்களையும் வல்லவன் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.